தேவ பிள்ளை, இப்படி ஒரு இருளானது என்ன செய்ய போகுது? பூமியை மூட போகிறது.
Children of God, when such darkness surround the earth,
ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாக சமாதானத்தோடு கூட அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்படும்படியாக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று 2 பேதுரு 3:14 இப்படியாய் சொல்லுகிறது.
2 Peter chapter 3:14 says, "Therefore, beloved, since you are waiting for these, be diligent to be found by him without spot or blemish and at peace."
மேலும் தேவ பிள்ளையே, 2 பேதுரு 3:15 இப்படியாய் சொல்லுகிறது. மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையையும் ரட்சிப்பு என்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுல் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படி உங்களுக்கு எழுதியிருக்கிறான்.
The same chapter, 2 Peter chapter 3 verse 15 says, "And count the patience of our Lord as salvation, just as our beloved brother Paul wrote to you according to the wisdom given to him."
ஆமா, நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுல் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படி உங்களுக்கு எழுதியிருக்கிறான். எதை குறித்து எழுதியிருக்கிறார் அப்படின்னா, 1 கொரிந்தியர் 15:51 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரத்திலேயோ சபையானது மறுரூபமாக்கப்பட்டு, ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எனது மறுரூபமாக்கப்பட்டு மத்திய ஆகாயத்தில் நாம் தேவனை சந்திக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தனக்கு தேவன் வெளிப்படுத்தின ஞானத்தினாலே அவர் இப்படியாக இங்கே என்ன செய்திருக்கிறார், எழுதியிருக்கிறார் என்று பேதுரு இதை குறித்த தன்னுடைய நிருபத்திலே சொல்லுகிறார்.
Peter has written in his letter about St. Paul that he has written, he is our beloved brother, and he has written to us according to the wisdom given to him about the secret coming of Christ, which is mentioned in 1 Thessalonians chapter 4, in 1 Corinthians chapter 15 verse 51. He has mentioned that our imperishable body will change to be perishable. We all will be changed, that our mortal body will be changed to immortality.
தேவ பிள்ளையே, சபையானது அவரை சந்திக்க ஆயத்தமுள்ளதாய் காணப்படும்படியாக
Children of God, the church of God, the bride of Jesus Christ, should be prepared to meet him in the mid-air.
நாம் பார்க்கிற பூமியை ஒரு இருள் மூடப் போகிறது.
We are going to see that there will be darkness around the earth.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 60வது அதிகாரத்தில் 2வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
Isaiah chapter 60 verse 2 says,
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும்.
"For behold, darkness shall cover the earth and thick darkness the peoples."
நல்ல கவனிங்க, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும்.
Listen carefully, because darkness shall cover the earth and thick darkness around the people.
ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்,
But the Lord will arise upon you,
அவருடைய மகிமை உன்மேலே காணப்படும்.
and his glory will be seen upon you.
தேவ பிள்ளை, இந்த கடைசி நாட்களிலே
Children of God, in these last days,
இருள் பூமியை மூடப் போகிறது.
darkness shall cover the earth.
வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்பட போகிறது.
The powers of the heavens will be shaken.
சூரியனானது கருப்பு களிம்பை போல ஒளி கொடாது போகிறது.
The sun will become black like sackcloth without giving light.
வான ஜோதியின் விளக்குகள் அந்தகாரப்பட போகிறது.
All the hosts of the heaven will become dark.
இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கும் போது
When all these happen,
எகிப்திலே ஒரு கொடிய இருள்,
there was a great darkness in Egypt,
ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே வெளிச்சம் காணப்பட்டது.
but there was light to the people of Israel.
இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்க போகிறபடியினாலே
Because such things are going to happen,
நாம் எப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும்?
what type of holy life should we live?
நாம் கறையற்றவர்களாக,
We should live a holy life without blemish, without any fault,
நாம் பிழையில்லாதவர்களாக, நாம் பக்தி உள்ளவர்களாக,
with godliness.
அவரை சந்திக்க ஆயத்தம் உள்ளவர்களாக.
Be prepared to meet him.
தேவ பிள்ளையை, நாம் இன்றைக்கு அவரோடு அவரை சந்திக்க ஆயத்தம் உள்ளவர்களாக 1 தெசலோனிக்கேயர் 5:23 இப்படியாய் சொல்லுகிறது. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக.
May the God of peace himself sanctify you completely, and may your whole spirit and soul and body be kept blameless at the coming of our Lord Jesus Christ.
நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் அவரை சந்திக்க ஆயத்தப்படும்படியாக, குற்றமற்றதாய் காணப்படும்படியாக தேவன் விரும்புகிறாங்க.
God is desiring and requesting us of that our whole spirit, soul and body should be kept blameless to meet him.